இங்கு வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை, தொலைக்காட்சி, ஊடக நண்பர்களுக்கும் சிறப்பு அழைப்பாளர்கள், சீஃப் கெஸ்ட் எல்லாருக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். inimey nangathan Headlines. இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா பிரபாவே நிறைய சொல்லிட்டான். பட் எல்லாருக்குமே ஒரு கொஷின் இருக்கும். இப்போ நிறைய பேர் வந்து சினிமாவில் சாதிக்கணும்னு சொல்லி துடிச்சிட்ருக்காங்க. ஆனால் ஏன் பிரபாவுக்கு நான் ஹெல்ப் பண்ணேன்ன்றது இருக்கும். ஸோ பிரபா வந்து எங்கிட்ட ஃபர்ஸ்ட் வந்து சேர்ந்தது ஒரு 7 இயர்ஸ்க்கு முன்னாடி. அப்போ அவன் வந்தோடனே அவனுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் பற்றி சொன்னான். அவன் எந்தவித சப்போர்ட்டும் இல்லாமல், அவனுக்கு யாருமே உறுதுணையாக இல்லாட்டி அவன் வந்து ஒரு தப்பான பாதையில் போய் அவன் வாழ்க்கையை தொலைச்சிருப்பான்னா. ஸோ என்னால் முடிஞ்ச ஒரு உதவி என்னென்னா, ஒரு பையனை வந்து நல்ல வழியில் கொண்டு வரணும். ஸோ அவனை வந்து எங்களோட அசிஸ்டண்டாக சேர்த்து அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். என் மேலே அவனும் ரொம்ப அன்பாக இருப்பான். ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரி இல்லாமல் எனக்கு தம்பி மாதிரி, எனக்கு கால் மசாஜ் பண்ணுறதுலேருந்து எனக்கு கூட பிடிக்கிறதுலேருந்து எது வேணாலும் ஒரு அண்ணனுக்கு பண்ணுற மாதிரி எல்லாமே பண்ணுவான். ஏன்னா நாங்கள் டே அண்ட் நைட் ஷூட் பண்ணுவோம். அவனும் சில நேரத்தில் ஒரு படம் ஷூட்டிங்லேருந்து ஓடி போயிட்டான். ஏன்னா வந்து டே அண்ட் நைட் ஷூட் போகிறதால வந்து அவனால் வந்து அவனை தூக்கம் இல்லாமல் இருக்க முடியாது. அப்படிப்பட்டவன் யோகியன் படம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் டைம் தூங்காமல் அவ்வளோத்துக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணான். அப்போ தான் தெரிஞ்சிச்சு அவன் வந்து இப்போ ஜெயிக்கணும்னு சொல்லி அவனுக்கு ஒரு வைராக்கியம் வந்துருச்சு. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணான். யோகியன் உருவானது கூட நாங்கள் மாமரம், என்னுடைய ட்ரீம் ப்ராஜெக்ட் மாமரம் லைஃப் டைம் பீரியட் படம் அது வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் எங்கிட்ட அவன் ஒய்ஃப் மீனாவை கூப்பிட்டு வந்தான். கூப்பிட்டு வந்து, சார் நான் வந்து இப்போ ஒரு படம் உங்களை வச்சு டைரக்ட் பண்ணிக்கணும்னு சொல்லி கல்யாணமே பண்ணிட்டேங்க. நான் என்னடா இப்படி சொல்கிறாங்க? ஆமாம் சார், நான் டைரக்ஷன் பண்ணிட்டுருக்கேன் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டேன்னா. ஏன்டா போய் சொன்னாலும் எனக்கு வேறு வழி தெரியல சார், நான் ஒரு டேரக்டரை தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னாங்க. ஸோ எப்படியாவது நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும்னா. ஸோ உடனே நான் இப்போ என்னுடைய ஆப்புக்காக ஒரு மூவி ரெடி பண்ணியிருந்தேன், தமிழ் தெலுங்குல யோகியன். அந்த படத்தை வந்து சரி ஓகே இதை நீங்கள் டைரக்ட் பண்ண சொல்லி அவனை டைரக்ட் பண்ணுறதுக்கு உடனே எங்கிட்ட இருந்த பணத்தில் வந்து உடனடியாக ரெடி பண்ண படம் தான் யோகியன் படம். அது நாங்கள் நெச்ச மாதிரி வரலனா கூட அவனுக்கு வந்து ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்துச்சு, அவனுக்கு வந்து ஒரு நல்ல மரியாதை வாங்கி கொடுத்துச்சு. அவன் ஆசைப்பட்ட மாதிரி அவன் பையன் பிறக்கும்போது அவனோட டேரக்டராக இருக்கணும்னு ஆசைப்பட்டான். அதே மாதிரி யோகியன் பிறந்ததுக்கப்புறம் அவன் பையன் ஜெய்சாய் பிறந்தான்.
அந்த படம் வந்து அவனுக்கு ஒரு அடையாளத்தை வாங்கி கொடுத்துச்சு யோகியன். அதுக்கப்புறம் யோகியன் படம் வந்து பண்ணும்போது அவனுக்கு சப்போர்ட்டாக நான் இருந்தேன். ஆனால் இந்த இனிமே நான் எல்லாருமே, ஐ மீன் மீச ராஜேந்திரன் பிரதர் எல்லாருமே வந்து அந்த டீமை வந்து அவன் கரெக்டாக அசம்பிள் பண்ணி ஒரு ஒரு படத்துக்கு வந்து தேவையானதை வந்து அழகாக பண்ணியிருக்கான். ட்ரெய்லர் நான் அன்னைக்கு பார்த்தேன்னு சொன்னேன், ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன், சூப்பராக இருக்குன்னு. நான் பண்ண அந்த ஹெல்ப்பு இப்போ அவனுக்கு யூஸாக இருக்குது. டெஃபினட்டாக எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் எத்தனை பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன், சொல்லிக்காட்ட தேவையில்லை, பட் சொல்லிக்காட்ட பிடிக்கல. பட் ஆனால் அவங்கெல்லாம் மறந்துட்டாங்க. பட் இந்த பையன் சாய் வந்து அதை மறக்கலை. நான் வேணாம் வேணான்னு சொன்னால் கூட அவன் தான் அந்த டாக்டர் புண்ணியம்மன் சொல்லி டைட்டில் வைப்பான். ஏன்டா அப்படி வைக்கிறான்னா, இல்லை சார் அது உங்களுக்கு டாக்டரேட் ஹியூமனிட்டி மனிதநேயத்துக்காக கொடுத்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்ததுலேயே ஒரு உண்மையான ஒரு நல்ல மனிதநேயம் மிக்கவர் நீங்கள், அதை நீங்கள் வச்சு தான் ஆகணும்னு சொல்லி அவன் நான் பண்ணுறேன் இல்லையா அவன் வச்சிருவான் எல்லாத்துலையும் டாக்டர் புண்ணியமன் ஜெய் ஆகாஷ்ன்னு சொல்லி. ஸோ அந்த நன்றியை மறக்காமல் இப்போவும் இருக்கான். டெஃபினட்டாக அவன் தொடர்ந்து இருப்பான், நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் அவன் என்ன மறந்தாலும் பரவாயில்ல, அவன் நல்ல ஒரு பெரிய பொசிஷனுக்கு வரணும். அப்போ நான் பார்த்து சந்தோஷப்படணும். ஒரு பையன் வந்து அவன் லைஃப் வேஸ்ட் ஆகாமல் அவனை ஹெல்ப் பண்ண இப்போ அவனுக்கு வந்து நல்ல பிரைட் ஃபியூச்சர் இருக்குன்னு சொல்லி டெஃபினட்டாக எனக்கு தெரியும் அவனுக்கு அவனுடைய அந்த டெடிக்கேஷன். நான் வேறு நிறைய டேரக்டர்ஸை பார்ப்பேன், அவங்களுக்கும் சொல்லுவேன் என்னென்னா வந்து டேலண்ட் மட்டும் இருந்தால் பத்தாது, அது டெடிக்கேஷன் தேவை. அதுக்காக வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அந்த டெடிக்கேஷன் அண்ட் ஹார்ட் ஒர்க் வந்து பிரபாட் இருக்குது. டெஃபினட்டாக பிரபா வந்து ஒரு மிகப்பெரிய டேரக்டர் சொல்லி நான் ஆசைப்பட்றேன், எதிர்பார்க்குறேன். Thank you.
ஆனால் ஜியோ மாஸ்டர்ண்ணா, உங்களுக்கு மேலே உட்கார சொன்னோம், கீழே உட்காந்துருக்கீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தயவு செஞ்சு மேலே வாங்க ப்ளீஸ், வாங்க, தயவு செஞ்சு மேலே வாங்க, மேலே வாங்க. உங்கள் உழைப்பு என்ன, இந்த படத்தில் உங்களுடைய பங்கு என்ன சொல்லவே வேணாம். மேடையில் அமர்ந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் கலைத்தாய் உறவுகளுக்கும் பத்திரிகை, தொலைக்காட்சி மற்றும் வலைதள நண்பர்கள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு எனக்கு தெரிஞ்ச சினிமா துறையில் 24 கிராஃப்ட் என்ன, 24 கிராஃப்ட், அந்த 24 கிராஃப்ட்லையும் ட்ரைன்டான ஆளுமை கொண்ட நபர் ஏன் 20 வருஷ சர்வீஸில் நான் பார்த்தது நம்ம ஜெய் ஆகாஷ். ஆமாம், மாசு, நான் மாசுன்னு தான் அவரை கூப்பிடுவேன். காரணம் என்ன, அவர்கிட்ட இருந்த அந்த டேலண்ட். ஏன்னா ஒரு படத்துக்கு கூப்பிட்டாரு விஜயகுமார் சாரோட ஆக்டிங். சார் நீங்கள் உட்காருங்க சார், சார் உட்காருங்க சார் ப்ளீஸ். ஃபஸ்ட்டு நாட்டாமைக்கு அப்புறம் விஜயகுமார் சாரை நான் நேரில் அன்றைக்கி தான் பார்க்குறேன். இவர் கூட தான் உனக்கு சீரே, நீ ஃபைட் பண்ணும். டயலாக் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர கான்ட்ரவர்சி சார், அவர் ஒத்துக்குவாரா சார், இதை மட்டும் பண்ணு போதும்னு சொல்லி நடிச்சு காட்டிட்டு பண்ணு அப்படின்னாரு. கிளாப் எல்லாம் டோட்டலாக கிளாப் பண்ணாங்க. விஜயகுமார் சார் கூப்பிட்றாரு, மிரட்டுறதுக்கு தான் கூப்பிட்றாரு போல இருக்கு. இப்போ வரையும் எனக்கு தெரியாது பாராட்டினது மிரட்டினதுக்கா அது எது எனக்கு தெரியாது. எல்லாத்துலேயும் ஆளுமை கொண்டு வரும். ஒரு படத்தில் ஒரு ஒர்க் பண்ணால் போதும், அது யாராக இருந்தாலும் சரி. அடுத்தது அவங்க தனியாக படம் பண்ணலாம். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் நம்ம பிரபா.
அவர் கூடும்போதே சொல்லி தான் கூப்பிட்டாரு. சார் நான் ஜெயாகா சார் கூட டீமில் ஒர்க் பண்ணேன் சார், பிரபா சார் நான் படம் பண்ணுறேன் நீங்கள் வாங்கன்னு சொல்லி உண்மையாகவே அங்கே போனேன். நம்ம ஃபைட் மாஸ்டர் ஜீவா உண்மையாகவே அவருடைய ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிஃப்டட். ஏன்னா ஜெயாகா சார் மாதிரி தான் அவர் செலக்டிவாக செலக்ட் பண்ணுவார் பிரபா. அதுக்கப்புறம் நம்ம கேமராமேன் பால், அதுக்கப்புறம் 4 பசங்க ஒர்க் பண்ணாங்க. சங்கீதா, ஆஷா, அப்புறம் கவிதா, யார் கீர்த்தி, 4 பேர். அப்புறம் மீசை ராஜேந்திரனை. மெயினாக பேச வந்ததே எதுக்குன்னா, நம்ம நடிகர் சங்கம்னு ஒன்று இருக்குது. அப்படி சொல்லக்கூடாது, ஆனால் இருக்காது. எத்தனை பேர் இப்போ பார்த்துருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியாது. அதுக்காக உழைச்சவங்க லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சார்லேருந்து, சிவாஜி சார்லேருந்து, நம்பியார் சார்லேருந்து, அதுக்கு முன்னாடி இருந்தே இருக்குது. எனக்கு தெரிஞ்ச, என் நாலேஜுக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். vijayakanth சார் வரையும் பயங்கரமாக போற்றப்படுறாங்க. இரங்கல் கூட்டத்துக்கு நான் போயிருந்தேன். தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் வந்து இரங்கல் கூட்டத்துக்கு போயிருந்தேன். நான் ஒரு நடிகர் சங்க உறுப்பினர் நான். அப்போ பார்த்தீங்கன்னா கருத்துக்கள் வந்து எல்லா நடிகர்களும் வச்சாங்க. ஃபர்ஸ்ட் வந்து Selvamani sir, RK Selvamani sir வந்து சொன்னார். அதுக்கப்புறம் அந்த வளாகத்துக்கு அவர் பேரை வைக்கணும்னு சொன்னார். அதுக்கப்புறம் RV Udhayakumar sir சொன்னார். அதுக்கப்புறம் ஜெயம் ரவி சார் வந்து ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணார். இது வந்து பாட புத்தகத்தில் அவருடைய வாழ்க்கை வரலாறு வரணும், ஒரு மனுஷன் எப்படி வாழ்ந்தான், இன்னைக்கும் எப்படி அவர் பேர் இருக்குன்றதை மென்ஷன் பண்ணி வச்சார். அதுக்கப்புறம் மன்சூர் அலிகான் சார் சொன்னார், அந்த வளாகத்துக்கு வந்து அந்த வளாகம் கட்டணும்னா நம்ம சின்ன கவுண்டரில் வந்து அந்த மொய் விருந்து வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம தேவியாமணி மேம் என்ன சொன்னாங்கன்னா, சங்கம் கட்டி முடிப்பீங்களா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எனக்கு ஒரு விஷயம், எனக்கும் அதுதான் தோணுச்சு, எப்போ இது கட்டி முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி. இப்போது எல்லாருக்கும் தெரியும், அரசியலும் தெரியும், எல்லா விஷயமும் தெரியும். நாங்கள்லாம் உறுப்பினர்கள், நாங்கள் ஓட்டு போட்டால் தான் அங்கே லீடிங். யார்? நடிகர் சங்கத்தில் தலைவர், செயலாளர், பொருளாளர், அது நாம எலெக்ட் பண்ணுறது. ஆமாம், அப்போது அவங்கள எலெக்ட் பண்ணி விட்டால் நீங்கள் செய்யணும் எப்படி செய்வாங்க? நாமளும் வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்றது மட்டும் யோசித்தேன். நான் ஒரு உறுப்பினர் தானே, ஏன் நான் அந்த கட்டிட நிதிக்கு ஒர்க் பண்ண கொடுக்கக்கூடாது, பணம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு தோணினேன். அப்புறம் இவர் நம்ம ரமணா சார் சொன்னார், சார் அடுத்த படமும் பண்ணுறோம், அதில் உங்களுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லி. இப்போ கொடுக்காதீங்க சார், நான் கேட்குறேன் ஒரு விஷயத்துக்காக, அப்போ கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். சார் இப்போ கேட்குறேன் சார், அந்த படத்துக்கு அட்வான்ஸ் கொடுங்க. யார் நீங்கள் கொடுக்குறீங்களா ஆஷா மேமா? அது வந்து நான் நடிகர் சங்கத்துக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த இதில் வந்து கவரில் எழுதிடுவேன். அவர் ரமணா சார் பேரும் எழுதிடுவேன், ப்ரொடியூசர் பேரும் எழுதிடுவேன், டைரக்டர் பேரும் எழுதிடுவேன். நடிகர் சங்கத்துலேருந்து ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டோம். இன்னைக்கு வந்து ட்ரிபிள் க்ரோஸில், ட்ரிபிள் டிஜிட் க்ரோஸில் சம்பளம் வாங்குறவங்க இருக்கலாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. யாரையும் நான் மென்ஷன் பண்ண விரும்பலை. நடிகர் சங்கத்தில் இருக்கிற எல்லா உறுப்பினர்களும், ஏன்னா அமைச்சராக இருக்கிறாங்க, துணை முதலமைச்சராக இருக்கிறாங்க, இன்னைக்கு பெரிய பெரிய பட்டத்தோடெல்லாம் இருக்கிறாங்க. தயவு செஞ்சு எல்லாருமே, ஏன்னா பேங்க் மூலமா பண்ணா இந்த ரூலிங் போயிடுச்சுன்னா நெக்ஸ்ட் ரூலிங் நல்லா பண்ணதான் ஆச்சு, இல்லை அது கடன்ல திருப்பும் அது ஒன்றும் இருக்காது. ஏன்னா இதோடைய ஹிஸ்டரி அப்படிதான் இருக்கு. கடன் இல்லாம தயவு செஞ்சு கட்டடத்தை செஞ்சு முடிங்க சார். அந்த பணத்தை கொடுங்க சார், நான் இதில் வாங்கிக்கிறேன். கவர்ல இருக்கா?
ஓகே, நன்றி, வணக்கம்.
ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம். நான் யாராவது பேர் விட்டுடுவேன், அதுக்கப்புறம் அதனால என் மேலே கோச்சுப்பீங்க. அதனால மேடையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம். பிரபா இங்கே வா. இப்போ வந்து நீ என் பக்கத்தில் இப்படியே நில்லு, யார் கட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ யாரும் கட் பண்ண மாட்டாங்க, சரியா? அண்டு எனக்கு வந்து ஒரு டவுட்டு. நான் வந்த உடனே நானும் தான் அதில் 2 ஷாட் வந்தேன். பசங்களை செட் பண்ணியிருக்கியா? செம்மையாக கை தட்டுறாங்க உனக்கு.
மேம், அப்படிலாம் கிடையவே கிடையாது மேம். அப்படிலாம் எதுவுமே கிடையாது மேம். அவங்களா ஒரு இது.
சரி, நம்பிட்டேன். சரி, அதுக்கப்புறமா என்னென்னா, எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் வந்து ரொம்ப கொஞ்ச நாள் தான் ஒர்க் பண்ணேன். அதில் வந்து எனக்கு வந்து நீ ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்த. அண்ட் ஜெய் ஆகாஷ், நிஜமாவே thank you so much. ஏன்னா கிரியேட்டர்ஸை வந்து ஒரு நம்பிக்கை கொடுத்து அப்படி டெவலப் பண்ணுறது எல்லாராலையும் முடியாது. You did a great job, so hats off to you. And அதுக்கப்புறமா ராமண்ணா, నాకు அன்னம் பெட்டின அண்ணா, புத்தூரில் அப்படி ஒரு பிரியாணி கிடைக்கும்னு எனக்கு தெரியவே தெரியாதப்பா. செம்ம சாப்பாடு கொடுத்தாங்க. அண்ட் இவன் மட்டும் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தினான். நிறைய டேக்ஸு. எங்கே நம்ம கேமராமேன் உங்களெல்லாம் வந்து என்னை வந்து என்னன்னு ஷூட்டிங்கு கூட்டிகிட்டு போய் என்னை ஒரு ஹோல் டே நிறைய ஷார்ட்ஸ். நானாக அப்போது இவனோட ஹார்ட் ஒர்க் பார்த்தேன். அண்ட் எனக்கு ரொம்ப என்ன விஷயம் நல்ல விஷயம்னா, ஜெய் சொன்ன மாதிரி இந்த எல்லா ஹீரோயின்ஸும் நார்த்துலேருந்து வராங்க. ஃபுல்லாக மேக்கப் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. நான் கூட தான் மேக்கப் போட்டுட்டு இருக்கேன். நான் ரொம்ப வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருக்கேன், எனக்கு ரைட்ஸ் இருக்குது. ஆனால் இந்த 4 பெண்கள் பண்ணாங்க இல்லையா, ரொம்ப ராவாக ரொம்ப ஒரிஜினலாக எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ படம்னா இப்படி தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு அவார்ட் ஃபிலிம் மாதிரி எல்லாத்துக்கும் மேக்கப் போட்டுட்டு ஜாஸ்தியாக பண்ணாமல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக படம் வந்திருக்கு. அண்ட் இவ்வளோ தூரம் இந்த காலத்தில் சின்ன படங்கள் அப்படின்னு சொல்கிற அந்த மாதிரி நீ சொன்ன பற்றியா ஃபீல் பண்ண பார்த்தியா, ரைட் தான். சின்ன டைரக்டர், சின்ன டைரக்டர் எல்லாருமே சின்ன டைரக்டராக இருந்து தான் பெரிய டைரக்டராக இருக்காங்க.
சின்ன நடிகராக இருந்து தான் பெரிய நடிகராங்க. அதனால அதெல்லாம் நீ நினைக்கவே கூடாது. ரொம்ப ஃபீல் பண்ண ஏன் இப்போ கண்ணெல்லாம் கலந்துச்சாலா குட்டி? சரி, ஓகே. ஸோ இந்த படம் 100% வெற்றி அடையும், அதில் வந்து நோ டவுட். நான் இன்னொன்று சொல்லணும், இது வெற்றி அடையும், அதை விட்டுடுங்க. ஆனால் நீ எதை இது எந்த நாளை வந்து inimey nangathan ஹெட்லைன்ஸ்னு வச்சு 5 நாளாக என்னை வச்சு கிழிக்கிறாங்க ஹெட்லைன்ஸில். நிஜமாவே 5-6 நாளாக நான் தான் ஹெட்லைன்ஸ் தெரியுமா? ஷக்கீலாவை அடித்து நொறுக்கி விட்டார்கள் அப்படி இப்படின்னு. எங்கப்பா அடி வாங்கியிருக்கிறேன்? நம்மளெல்லாம் அடிக்க முடியுமாப்பா? சரி, நீங்களும் ஏதோ எழுதுறீங்க, கண்டென்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு எழுதுங்க எழுதுங்க. So all the best, all the best to the team, and I am looking forward to work with you more and more, and God bless you.
Thank you ma'am.
Thank you.
எனக்கு உரு கொடுத்த உயிர் கொடுத்த தாய் தந்தையருக்கு என்னுடைய முதல் வணக்கம். என்னை சினிமாவிலும் அரசியலிலும் அறிமுகப்படுத்திய எங்கள் ஆசான் சொக்க தங்கம் மதுர சிங்கம் கேப்டன் அவர்களுக்கு என்னுடைய இரண்டாவது வணக்கம். இங்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மூன்றாவது வணக்கம். முக்கியமாக மேடைக்கு முன்னால் இருக்கும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் சான்றோர்கள், முக்கியமாக அண்ணன் சிறு தயாரிப்பாளர் சங்கம் அன்பு செல்வன் அண்ணன் மற்றும் இனிமேல் அவர் வந்து சின்ன கேப்டன் தான் சொல்லணும், திரு ஜெய் ஆகாஷ் அவர்கள். ஏன்னா கேப்டன் அவர்கள் 53 இயக்குநர்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். சாதாரண விஷயம் கிடையாது. 53 டைரக்டர் அறிமுகப்படுத்தியிருக்கிறார். மொத்தம் 420 பேரை சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தியவர் புரட்சி கலைஞர். யாருமே கிடையாது. இதுக்கு முன்னாடி உள்ள நடிகர்கள் எந்த நடிகர்களும் அந்த மாதிரி பண்ணது கிடையாது. அடுத்ததாக நம்ம ஆனந்த IJK மாநில துணைத் தலைவர் ஆனந்த முருகன் அவர்கள் மற்றும் மேயருடைய தந்தையார் அவர்கள் மற்றும் எங்களுடைய சக கலைஞர் தம்பி பிர்லா போஸ் அவர்கள் மற்றும் ராஜ்மித்ரன் அவர்கள் மற்றும் ஆஷா மேடம், அப்புறம் கவிதா, அப்புறம் கீர்த்தி, சங்கீதா, எங்களுடைய ஒளிப்பதிவாளர் கருப்பு நிலா பாண்டியன். திரும்ப ஒரு டைட்டில் அப்படிதான் போடணும், கருப்பு நிலா பாண்டியன் அப்படின்னு. அடுத்ததாக என்னுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகின்றிருக்கும் என்னுடைய மரியாதைக்குரிய என்னுடைய தம்பி சம்பத்ராம் மற்றும் எங்களுடைய முதலாளி என்னுடைய டார்லிங், நாங்கள் அன்பா ரமணா சார் தான் சொல்லுவோம். எல்லோருக்கும் என்னுடைய மூன்றாவது வணக்கம். என்னுடைய பேச்சில் நிறைய இருந்தால் எடுத்துக்குங்க, குறை இருந்தால் மன்னிச்சுக்குங்க. சினிமா அப்படிங்கிறது ஒரு கிரேக்க சொல்.
தமிழ்ல அதுக்கு பேரு சலனம். சலனம் அதாவது ஆரம்ப காலத்துல அது ஊமை படமா இருந்தது. அதனால நம்ம தமிழ்ல அதை வந்து சலனம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. 18வது 19வது செஞ்சுரியில அந்த சினிமா ஆரம்பிக்கப்பட்டது. எட்வர்ட் மற்றும் சார்லஸ் 1836 எட்வர்டுங்கிற ஒரு இதை கண்டுபிடித்தார். 1862 சார்லஸ் அப்படிங்கிறவர் இதை மேம்படுத்தினார். 1892 தாமஸ் ஆல்வா எடிசன் புதுசா ஒரு யுக்தியை கண்டுபிடிச்சு மோசன் அப்படி கொண்டு கொண்டாரு. அதுக்கப்புறம் லூமியர் பிரதர்ஸ் இந்த சினிமாவை உலகத்திற்கு கொடுத்தார்கள். இந்தியாவில் ஆலமாரா அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. தமிழ்நாட்டில் நடராஜ முதலியார் காளிதாஸ் அப்படின்னு ஒரு படத்தை உருவாக்கினார். தமிழ்ல முதல் முதல் கொடுக்கிறார். எல்லாரும் சொன்ன மாதிரி சிறிய வயசுல கடின உழைப்பு. எனக்கு தெரிஞ்சு நான் வந்துட்டு 36 வருஷம் சினிமாவில் இருக்கேன். அப்புறம் அதிக நாள் இரவு வேலை செஞ்ச படம் இதுதான். ஒரு 8 நாள் எங்களை நைட்டுலாம் போட்டு நானும் பிர்லா போசனா ராஜமித்ரன் ராத்திரி. அவர் என்னன்னு தெரியல, அமெரிக்காவில் பிறக்க வேண்டியவர் இங்கே பிறந்துட்டாரு. பகல் இரவு, இரவு பகல் அவருக்கு. ராத்திரினா சுறுசுறுப்பாயிடுறாரு. அதே மாதிரி நல்ல உழைப்பாளி. எந்த ஒரு ஈகோவையும் நீங்கள் வச்சுக்காதீங்க சார். நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க சார். உங்கள்கிட்ட நம்பிக்கை இருக்கு, உழைப்பு இருக்குங்க, உண்மை இருக்குங்க. இந்த 3 இருந்தா வாழ்க்கையில நம்ம தன்னால மேல வந்துடலாம். உண்மை, உழைப்பு, நம்பிக்கை, இந்த 3 இருந்தா. நான் அதனாலதான் உண்மையை பேசுறேன். வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுறேன். நியாயமா இருக்கிறேன், விசுவாசமா இருக்கிறேன். தப்புன்னா தப்புன்னு சொல்றேன். அந்த 3 உங்ககிட்ட இருக்கு. நீங்க பெரிய ஆளா வருவீங்க. உண்மை, உழைப்பு, நம்பிக்கை. ஏன்னா நாங்கெல்லாம் கேப்டன் ஸ்கூல்ல இருந்து வந்தவங்க. கேப்டன் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம் இது. உண்மையா இருக்கணும், உழைக்கணும், நம்பிக்கையா இருக்கணும், விசுவாசமா இருக்கணும். அது உங்ககிட்ட இருக்கு. நீங்க மிகப்பெரிய டைரக்டர். நீங்க யோசிக்க யோசிக்காங்க. சகிலா மேடம் சொன்ன மாதிரி தான், சிறிய நடிகர்கள் தான் பெரிய நடிகர்கள், சிறிய இயக்குநர்கள் தான் பெரிய இயக்குநர்கள், சிறிய தயாரிப்பாளர்கள் தான் பெரிய தயாரிப்பாளர்கள். சூப்பர் குட் பிலிம்ஸ் என்ன, அவர் வரும்போதே வந்து ஆர்பி சௌத்ரி அண்ணா வந்து அவனை கோடிக்கணக்கில் வச்சுட்டா படம் எடுத்தாங்க கிடையாது. அதே மாதிரி அப்போதுல இருந்து ஜெமினி ஆகட்டும் விஜயாவாகட்டும் எல்லாமே என்ன பெரிய மூலதனத்தை வச்சா படம் பண்ணாங்க கிடையாது. அதே மாதிரி டைரக்டர் சங்கர் சார் வந்து பெரிய ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே பெரிய படமா பண்ணாங்க கிடையாது. அதனால நீங்க பாகுபாடு பார்க்காதீங்க. நமக்குள்ள ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸா வளர்த்துக்காதீங்க. நம்ம தான் பெரிய ஆளியா, நம்ம தான் சினிமா, நம்ம இந்த சினிமால இருக்கிறோம், இனிமேலும் இருப்போம்.
கடல் படை எல்லாத்தையும் யூஸ் பண்ணியிருக்காப்புல. நானும் அண்ணன் ராஜமுத்திரன்னு சொன்னோம், எல்லாம் யூஸ் பண்ணிட்டீங்க, அந்த குதிரை யானையை மட்டும் யூஸ் பண்ணலையா என்ன? குதிரையும் யானையும் மட்டும் இல்லையேங்க, அதையும் வச்சு யூஸ் பண்ணிட்டீங்கன்னா பிரம்மாண்டமா இருக்குமே. இன்னும் போஸ்டர்ல அப்படியே குதிரை யானை ஹெலிகாப்டர் இதெல்லாம் போட்டு அந்த அதான் போட்டீங்கன்னா பெரிய படமா இருக்குமே அப்படின்னு நானும் அண்ணன் ராஜமுத்திரனும் பேசிக்கிட்டு இருந்தோம். அதை அவர் சொன்னார், குதிரை கூட ரெடியாக தான் இருக்கு அப்படின்னாரு. நல்ல வேளை படம் முடிஞ்சிச்சு. அதனால அதாவது தயாரிப்பாளரை பற்றி சொல்லி ஆகணும். அது ஷூட்டிங் முடிச்சு வீட்டுக்கு வர்றதுக்குள்ள கூகுள் பேல பணம் வந்துடுச்சு. சார் வந்துருங்க, புத்தூரில் ரூம் போட்டாச்சு சார், வந்துருங்க சார், ஒரு ஃபோன் தான் பண்ணுவார், நாங்கள் கிளம்பிடுவோம். ஏன்னா எங்களுக்கு அது ஒரு குடும்பம் மாதிரி இருந்தது. உண்மையிலே சொல்லணும்னா டைரக்டர் கூட வேலை செய்கிறதுக்கும் நம்மளுடைய டார்லிங் ப்ரொடியூசர் கூட வேலை செய்கிறதுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் நிறைய சீரியல் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் அவங்க கூப்பிடும்போது நான் இவங்ககிட்ட வந்து மேட்ச் பண்ணி இவங்ககிட்ட சொல்லிட்டு சீரியல் அந்த நேரம் சுந்தரியை நடிச்சுக்கிட்டு இருக்கேன். சன் டிவியில் சீரியல் நடிச்சுட்டு இருக்கிறேன். அங்கே பூரா நைட்டு நடிப்பேன். அடுத்த நாள் காலையில் காரில் வர முடியாது, ஏன்னா நைட்டு ஃபுல்லாகவே நடிச்சுட்டு காலையில் 4 மணிக்கு பஸ்ஸை பிடிச்சி இங்கே வந்துடுவேன், 8 மணிக்கு இங்கே வந்துடுவேன். சீரியல் நடிச்சுட்டு திரும்ப இங்கேருந்து நைட்டு அங்கே போவோம். ஆனால் அவர் ரொம்ப வசதி, எனக்கு நைட்டு நைட்டு ஷூட்டிங் வச்சார். இங்கேயும் நடிச்சுட்டு அங்கேயும் போயிட்டு இந்த பஸ்ஸில் போகும்போது தான் தூக்கம். அதனால் நிறைய பேசுவேன். மைக் கிடைச்சா நம்ம சினிமாவும் அரசியலும் மணிக்கணக்கில் பேசுவேன். இருந்தாலும் டைம் ஆயிடுச்சு. நம்ம சார் சொன்ன மாதிரி, ஏன்னா நான் நாளைக்கு சங்கராபுரம் போகணும், இப்போ நைட்டு கிளம்பணும், நாளைக்கு அங்கே ஷூட்டிங்கு. அதனால் முக்கியமாக தயாரிப்பாளர் நம்மளுடைய நாங்கள் செல்லமாக ரமணா சார்னு சொல்லுவோம், அதே மாதிரி மேடம் ஆஷா, அதே போல் அவங்களுடைய சாய்பிரபா டீம், அவங்க தம்பியோட டீம், அவங்களுடைய ஏடி அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் ஜேடி, அந்த கோ டைரக்டரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூரா சின்ன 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 பசங்க தான் அப்படியே தீயா நிற்கிறாங்க, ஃபயராக நிற்கிறாங்க, அருமையான வேலை செய்கிறாங்க, நல்ல ஒரு டீம். அடுத்த படமும் வந்து தயாராகிடுச்சு. டைரக்டர் சார் அடுத்த படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்துருங்க, மேடையிலே நான் கேட்டிருந்தேன். வாய்ப்பு கொடுத்தா திருநெல்வேலி அல்வா, வாய்ப்பு கொடுக்கலன்னா திருநெல்வேலி அருவா. நேட்டிவ் திருநெல்வேலி, வாய்ப்பு கொடுத்துருவாரு.
அதனால அந்த ட்ரெய்லரை நம்ம பார்த்துருப்போம், மிக அருமையாக இருந்தது. படமும் நிச்சயமாக நல்லா இருக்கும். ஏன்னா நான் பிர்லா போஸ் தம்பி அண்ணன் ராஜமித்ரன் அண்ணன்லாம் அந்த சீன் பண்ணும்போது நாங்கள் உண்மையில எங்களுக்குள்ள ஒரு ஈகோ கிடையாது. ஆர்டிஸ்டுக்குள்ள வந்து ஈகோ இருக்கக்கூடாது. அதில் நான் இதில் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் வந்து 36 வருஷம் ஆகுது, ஒரு 237 படம் நடிச்சிருக்கிறேன். நாங்கள் அதை டிஸ்கஸ் பண்ணி அந்த 3 பேரும், நான் பிர்லா போஸ் தம்பி அண்ணன் ராஜமித்ரன் அண்ணன்லாம் உட்காந்து டைரக்டர் சொன்னதை எங்கள் சைடில் நாங்கள் எப்படி, அதாவது அவர் தனியாக பண்ணிட்டு போகலாம், அவர் பேர் எடுக்கலாம், ஆனால் சீன் நல்லா இருக்கணும், சீக்வன்ஸ் நல்லா இருக்கணும், கதையோடு அது வரணும் அப்படிங்கிறத 3 பேரும் நாங்கள் இதை டிஸ்கஸ் பண்ணி ஒரு தடவைக்கு 4 தடவை நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு அதை வந்து டயலாக் எல்லாம் வச்சு பேசி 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 மானிட்டர் பார்த்து அது ரொம்ப அழகாக அதை வந்து நாங்கள் வந்து டைரக்டர் எங்களை வந்து கையாண்டார். அவருக்கு எங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி. இந்த படம் மாபெரும் வெற்றி அடையும். என்னுடைய வாழ்த்துக்கள். பேச்சில் நிறைய இருந்தால் எடுத்துக்குங்க, குறை இருந்தால் மன்னிச்சுக்குங்க. வந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.